கனடாவினுடைய அகதிகள் தொடர்பான நிலைப்பாட்டிலே தற்போது பெரும் சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தாலிபான்களிடமிருந்து தப்பித்து கனடாவில் தஞ்சம் புகுந்துள்ள ஆப்கானிய குடும்பம் ஒன்று தங்களுடைய மகனின் உயிருக்காக தற்போது போராடி வருகிறது. இருபத்தி ஏழு வயதான முகமது ஜுனுசி எனப்படுகின்ற ஒரு நபர், இவர் ஆப்கானிஸ்தானிலே பெண்கள் உரிமைக்காக பணியாற்றியவர் என்று சொல்லப்படுகின்றது. இதனால் தாலிபான்களால் குறிவைக்கப்பட்டார் என்று சொல்லப்படுகின்றது. அங்கிருந்து தப்பித்து அவர் அமெரிக்கா சென்ற நிலையிலே தற்போது டெக்சாஸ் சிறையிலே அடைபட்டிருக்கின்றார். இந்த நிலையில் அவர் மீண்டும் ஆப்கானிஸ்தானுக்கே நாடு கடத்தப்படும் அபாயத்திலே இருக்கின்றார். அங்கே சென்றால் தலிபான்கள் அவரை கொன்று விடுவார்கள் என்று அவர் அஞ்சுகிறாராம். இது தொடர்பாக டொரண்டோவில் இருக்கின்ற அவருடைய தாய் ஷபிகா ஜவாலி கண்ணீருடன் கனடிய அரசிற்கு ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார். என்ன அப்படி என்று சொன்னால், ஜுனுசியை, அதாவது அந்த இருபத்தி ஏழு வயதான முகமது ஜுனுசி எனப்படுகின்ற அமெரிக்க சிறை கைதியாக தற்போது இருக்கின்ற நபரை கனடாவிற்கு அனுப்புவதற்கு அமெரிக்கா சம்மதம் தெரிவித்துள்ளது என்றும், ஆனால் அவரது முழு குடும்பமும் கனடாவில் அகதிகளாக உள்ள போதிலும் அவருக்கு தற்காலிக நுழைவு அனுமதி வழங்க கனடிய அரசு மறுத்துவிட்டது என்று சொல்லப்படுகின்றது. காலம் கடந்துவிடும் முன் மனிதாபிமான அடிப்படையில் தங்கள் மகனை ஏற்கும்படி அந்த குடும்பம் கனடிய அரசாங்கத்திடம் உருக்கமாக கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றது. இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே கனடா என்ன முடிவு எடுக்கின்றது என்பதை வைத்து கனடிய அகதிகள் தொடர்பான நிலைப்பாட்டிலே பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றதா இல்லையா என்பதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களே நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.